தோழர்களுக்கு வணக்கம். இந்த மக்கள் அதிகார கழகம்ங்கிற ஒரு கட்சியா பரிணமிச்சிருக்கக்கூடிய இந்த அமைப்பு இன்னைக்கு ஒரு கொள்கை ஆவண வெளியீட வந்து ஒரு மாபெரும் ஆயுதம்ங்கிற ஒரு தலைப்புல வெளியிட்டிருக்கிறாங்க. இன்னும் குறிப்பா சொல்ல போனா இந்த கால இளைஞர்களுக்கெல்லாம் என்ன இது கொள்கையாது அப்படின்னா என்னன்னு புதுசா நம்மள வினோதமா பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே வந்து கொள்கைனா ஒரு பக்கம் ஒருத்தருக்கு தலை சுத்தணும், இன்னொரு பக்கம் கொள்கையை சொன்னா நீங்க எல்லாம் காப்பி அடிச்சிருவீங்கன்னு சொல்லிட்டு அவரே ஒழிச்சு வச்சுக்கிற மாதிரி பழக்கமா பார்த்து வளர்ந்த இன்றைய இளைஞர்கள் வந்து இது போல மக்கள் அதிகாரம் நடத்தக்கூடிய இந்த நிகழ்வை வந்து பார்த்தாங்க அப்படின்னா உண்மையிலேயே நம்ம எல்லாரும் வினோதமா பார்ப்பாங்க, என்ன இவங்க கொள்கையெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. குறிப்பா இந்த புத்தகத்துல இது முழுவதும் ஒருத்தர் படிக்கிறாங்க வாசிக்கிறாங்க அப்படின்னா நிச்சயம் அவங்கள வந்து ஒரு பாசிச எதிர்ப்பு மனநிலைக்கு தள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக இந்த புத்தகத்தை பார்க்க முடியுது. ஏன்னா சமகாலத்துல குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து மோடியுடைய பாசிச ஆட்சி எப்போ அரியணை வந்ததோ அதுல இருந்து என்னெல்லாம் கொடுமைகள் நடந்தது, சிறுபான்மையினருக்கு எதிராக, தலித்களுக்கு எதிராக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிராக, யாரெல்லாம் பார்ப்பனர்கள் இல்லையோ அவர்களுக்கு எதிராக அத்தனை கொடுமைகளும் எதெல்லாம் நடந்தது, எந்தெந்த துறையிலெல்லாம் நடந்ததுங்கிற முழு பட்டியலையும் ஆதாரங்களோட இதுல பட்டியல் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப ஒருவர் வந்து ரொம்ப எளிமையா இதை வந்து புரிஞ்சுக்க முடிகிற சொல் நடையில வந்து இதை வந்து பதிச்சு பதிப்பிச்சு கொடுத்துருக்குறாங்க. எத்தனையோ மார்க்சிய புத்தகங்கள்லாம் தோழர்கள் வாசிச்ச அனுபவம் இருக்கும். அப்போ மொழி நடையை புரிஞ்சுக்கிறதுல பல சிக்கல்கள் இருந்திருக்கு, அது நெருடலா இருந்திருக்கும். அதை ஒன்னொரு முறை கேட்டு ரெண்டு மூணு முறை கேட்டு பண்ண அறிவியல்னா அப்படிதான், அது நம்ம கொஞ்சம் கடினமா புரிஞ்சுக்க வேண்டிய சூழல் இருக்கும். ஆனா இந்த புத்தகத்துல ரொம்ப மிக மிக எளிமையான ஒரு திராவிட இயக்க எழுத்து நடையில அவர்களுடைய கொள்கையை வந்து வெளியிட்டிருக்கிறது ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். கொள்கைங்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியமானது. யாருமே வந்து ஒரு கொள்கை இல்லாம ஒரு அரசியல் இயக்கங்கிறது நடத்துறது சாத்தியம் இல்லை. ஏன்னா அந்த கொள்கை தான் மக்களை வந்து சரியான திசையை நோக்கி வழிகாட்டக்கூடிய ஒண்ணு. அப்படி இருக்கும் போதுதான் அதைத்தான் வந்து தந்தை பெரியார் வந்து தன்னுடைய கொள்கைகளை அறிவிச்சதோட மட்டும் இல்லாம அதற்கான மக்கள் இயக்கத்தை கட்டினார். அப்போ அந்த கொள்கையை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம அறிக்கைகள்ல மட்டுமே கொடுக்கறதோட ஒரு வேலை வந்து முடிஞ்சிடாது, அரசியல் வந்து அதுல இருந்து தொடங்கிடவும் முடியாது, முடியவும் முடியாது. அப்ப நம்ம அதை யார் வழியா கொண்டு போக போறோம், எதற்கு எதிராக நிறுத்துறோம்? அப்போ நம்மளோட எதிரிங்கிற ஒருத்தனுக்கு ஒரு கொள்கை இருக்கு, அவனுக்கான ஒற்றுமை இருக்கு அப்படின்னா நமக்கான கொள்கை என்ன, நம்ம யாருக்கு எதிராக அதை பயன்படுத்த போறோங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வகையில கொள்கைகள் தான் அரசியலுடைய திசை வழியை நிர்ணயிக்கக்கூடியது. அதற்கென ஒரு தனி நிகழ்வை மக்கள் அதிகார கழகம் தோழர்கள் எடுத்திருக்கிறது, அதுல பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது உண்மையிலே மகிழ்ச்சியா இருக்குது.
இப்போ பாசிசம் குறித்து எல்லாருக்குமே ஒரு புரிதல் இருக்கும். அதை உட்காந்து நம்ம பெருசா பெரிய விவரிக்கக்கூடிய அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு இனத்தின ஒரு இனத்தை வந்து வெறுப்புக்காகவே ஒரு இனத்தை வந்து பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு சூழல் இந்தியாவுல தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த நமக்கு எல்லாருக்கும் தெரியும், கொரோனா காலத்துல எப்படியெல்லாம் வந்து India வந்து கொரோனாவை எதிர்கொண்டுச்சு அப்படிங்கிறது. உலகம் முழுக்க கொரோனாவை எதிர்த்து சண்டை போட்டுட்டு இருக்கும் போது இந்தியாவில மட்டும்தான் இஸ்லாமியர்களுக்கு எதிரான சண்டைகள் வந்து நடந்துகிட்டு இருந்தது. எதை எடுத்தாலும் எங்க திரும்பினாலும் எந்த செய்தியை பார்த்தாலும் அது வந்து ஒரு இஸ்லாமியரை மையப்படுத்தி மட்டுமே தான் இருந்துட்டு வந்தது. இங்க Tamilnadu ல கூட தலைமைச் செயலாளராக அன்றைக்கு இருந்த பீலா ராஜேஷ் கூட அவரும் சில தவறுகளை அறிவிப்புல சொல்லிட்டாருங்கிறதெல்லாம் கண்டிச்சு பல இயக்கங்கள் வந்து கண்டனத்தை தெரிவிச்சோம். மே பதினேழு இயக்கமும் அந்த கண்டனத்தை தெரிவிச்சது. அப்போ ஒரு தப்லீக் ஜமாத்துங்கிற அவங்களுடைய அன்றாட நடைமுறையில ஒரு விஷயத்த இருக்கும்போது அதை கொரோனாங்கிற உலக அளவுல இருக்கக்கூடிய ஒரு பய ஒரு உலக அளவுல இருக்கக்கூடிய ஒரு நோய் தொற்று வந்து முஸ்லீம் தான் கொண்டு வந்தான், அந்த கொரோனாவே அவங்க தான் உருவாக்குனாங்கிற மாதிரியான ஒரு போலி பிம்பத்தை India முழுக்க உருவாக்குனாங்க. கொரோனா ஜிகாத்துங்கிற அளவுக்கு சமூக வலைதளங்கள் முழுக்க வந்து அதை வந்து ட்ரெண்ட் ஆக்குனாங்க. அப்புறம் முஸ்லீம்ஸ் மீன்ஸ் டெரரிஸ்ட் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அதை வந்து கொண்டு போய் சேர்த்துனாங்க. அப்ப இப்படி தொடர்ந்து இன்னைக்கு நம்ம பகல்காம் தாக்குதலை பார்க்கிறோம். அதுல என்ன நடக்குது அப்படின்னா, தீவிர இது வரைக்கும் வந்து சுட்டுட்டு கொன்ன தீவிரவாதி இது வரைக்கும் யாரும் பிடிக்கல, தீவிரவாதி யார் என்னங்கிற அடையாளம் இது வரைக்கும் வெளியே வரல. ஆனா இஸ்லாமியர்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ, இஸ்லாமியர்கள் எங்கெல்லாம் அவங்க அவங்க கண்ணில் படுறாங்களோ அவங்களெல்லாம் போய் அடிக்கிறது, அவங்களெல்லாம் தாக்குறதுங்கிற தொடர் தாக்குதலை வந்து நடத்திட்டு இருக்கு இந்த பாஜக ஆர் எஸ் எஸ் அரசு. இதுதான் பாசிசத்துடைய செயல்பாட்டு வடிவத்தில் இருக்கக்கூடியது. அப்ப நம்ம எளிதில் புரிஞ்சுக்கிறதுக்கான நடைமுறையில அவங்க அதான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட அரசியல் கூறுகளே முழுக்க முழுக்க பாசிசம் தான். இது இந்த முஸ்லீம்க்கு எதிரான, இஸ்லாமியர்களுக்கு எதிரான போக்குங்கிறது ஏதோ இந்த மோடி ஆட்சி வந்ததிலிருந்து இல்லைங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். இது ஆயிரத்தி எட்நூறுகள்லேயே ஆர் எஸ் எஸ்ங்கிற அமைப்பெல்லாம் தொடங்காததுக்கு முன்னாடி இருந்தே இது வந்து நடைமுறையில இருக்குது. அப்பவே வந்து பசுக்கள் பாதுகாப்பு இயக்கம்னு கொண்டு வந்து அதுல பசு வந்து புனிதம், இந்த பசு புனிதத்துக்காக நாங்க ஒரு யாத்திரை நடத்துறோம்னு சொல்லிட்டு இந்த அமைப்புகள் எல்லாம் மகாசபைகள்லாம் முன்னாடி இந்த அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய பேரணியை பம்பையில நடத்துறாங்க. இதை நடத்தி முடிச்சு அடுத்த ரெண்டு மூணு நாள் பக்ரீத் வருது. அப்போ இந்த பக்ரீத்தோடைய முன் திட்டத்தோட இதை கொண்டு வந்து அதன் பிறகு அந்த ஊர்வலத்துக்கு பிறகு பக்ரீத் அப்போ பொது வெளியில யாரெல்லாம் வந்து மாடுகளை வெட்டுறாங்களோ, மாடுகளை வெட்டி கறிய எடுக்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையும் அடிக்கணும் கொல்லணுங்கிறத ஒரு விதியா மாறுது. இப்போ அப்ப தொடங்கப்பட்ட ஒரு எதிர்ப்பு வந்து இன்றைக்கு வரைக்கும் அது வந்து ரொம்ப உக்கரமா இன்னைக்கு நவீன காலத்துல ரொம்ப மோசமா மாறிட்டு வருது. இப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு வந்து இதெல்லாம் நினைவுபடுத்துற விதமாகவும் இந்த கொள்கை புத்தக வெளியீடுங்கிறது வந்து இது ஒரு மிகப்பெரிய விவாதத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு ஆயுதமாக தான் இதை நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா இதை படிக்கும் போதே நம்மளால எல்லா விஷயங்களையும் கனெக்ட் பண்ணிக்க முடியும். சமகாலத்தில் நடந்த அனைத்து போராட்டங்களையும் பட்டியலிட்டு அதை எதெல்லாம் தீர்மானமா கொண்டு வர முடியும், எதெல்லாம் நடைமுறை சாத்தியப்படுத்த முடியுங்கிற அளவுக்கு இது முழுக்க முழுக்க விவரமா இதுல கொடுத்துருக்குறாங்க. அப்ப முன்னாடி பேசின தோழர் கூட சொல்லிட்டு போயிருந்தாரு. அப்ப பாலஸ்தீன ஆதரவு நிலைப்பாடுகள் கூட இங்க இருந்து கட்டணம் தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னா, அப்ப இங்க தமிழ்நாட்டு மரபே வந்து தொடர்ந்து சாதி எதிர்ப்பு, மத எதிர்ப்பு, பிரிவினை எதிர்ப்புங்கிற இடம் தான். இப்போ அதை அதை உணர்த்துற வகையில தான் இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இந்த ஆங்கிலேய எதிர்ப்பு, அதாவது ஏகாதிபத்தியம் சொல்லக்கூடிய வெள்ளைக்கார ஆட்சி காலத்துல தமிழர்கள் எப்படியெல்லாம் வந்து தொடர்ந்து போராடினாங்க, அப்ப அவர்களுடைய சாதி என்னவா இருந்துச்சு, மதம் என்னவா இருந்தது, அவர்கள் எந்த மொழியை சார்ந்தவங்க, இதெல்லாம் எந்த வேறுபாடும் இல்லாம எப்படி வெள்ளையர்ங்கிற ஒரே ஒற்றை எதிரி ஒரே ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து பாளையக்காரர்கள் ஒன்று திரண்டாங்க அப்படிங்கிற வரலாறு மே பதினேழு இயக்கம் தொடர்ந்து கோவையில மூன்று ஆண்டுகளா இதை குறித்த வரலாற்று மாநாடுகளை, கருத்தரங்கங்களை Tamilnadu முழுக்க நடத்திட்டு வரோம். இப்போ இதுல வந்து முக்கியமா இந்த முகமது ஆசம், கனிஜா கான் அப்படிங்கிற இஸ்லாமிய படைத்தளபதிகள், திப்பு சுல்தானுடைய காலகட்டத்துக்கு பின் இஸ்லாமிய படைத்தளபதிகள் எப்படியெல்லாம் தன் உயிரை வந்து ஈகம் செய்தாங்க அப்படிங்கிற வரலாற்றையும் மே பதினேழு இயக்கம் முதல் முதல்ல வெளியே கொண்டு வந்து இப்ப இங்க இருக்கக்கூடிய இந்த படங்கள்லயே ஒட்டியிருக்கிறாங்க. பாளையக்காரர்கள் குறித்தாகவும் திப்பு சுல்தான் படங்களையும் எல்லாம் இங்க காட்சிக்கு வைத்திருக்கிறாங்க. இப்போ இது போன்ற அனைத்து விதமான போராட்ட எதிர்ப்புணர்வு, ஏகாதிபத்திய எதிர்ப்புணர்வுங்கிறது தமிழ்நாட்டினுடைய மரபு ரீதியிலிருந்தே இருக்குது. அதுதான் வள்ளலார் தொடங்கி புத்தர்ல இருந்து இப்ப வரைக்கும் நம்ம தொடர்ந்து அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்ப்பனிய எதிர்ப்பாகட்டும், ஏகாதிபத்திய எதிர்ப்பாகட்டும், தொடர்ந்து தமிழர்கள் என்னைக்குமே ஆதிக்கத்துக்கு எதிராக. அதை தோ பரமசிவம் ஐயா சொல்லும் போது சொல்லிடுவாரு, பெரியார் எப்படி நீங்க புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி எட்டு விமர்சனங்கள் ஆளாளுக்கு பேசிட்டு இருக்கும் போது அவர் சொல்லுவாரு, பெரியார் அனைத்து விதமான ஆதிக்கத்திற்கும் எதிரானவர் அப்படின்னு ஒரே வரியில பெரியாரை பத்தி அவர் அடையாளப்படுத்தி இருப்பார். அது பெரியாருக்கு மட்டும் பொருந்தா தமிழர்கள் அனைவருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. இன்றைக்கு இந்த நிகழ்வுங்கிறது ரொம்ப அவசியமான ஒண்ணு. Tamilnadu முழுக்க மக்கள் அதிகார கழகங்கள் தங்களால் முடிந்த அளவுக்கு இதை கொண்டு போய் சேர்த்தற்கான வேலைகள்ல இருக்கிறாங்க. தொடர்ந்து இந்த பாசிச எதிர்ப்புல அவர்களுடைய முதல் மாநில மாநாட்டிலிருந்து தோழர்கள், மேற்பதிவு இயக்க தோழர்களும் எங்களுடைய தலைமை தோழர்கள் திருமுருகன் காந்தியும் தொடர்ந்து பங்கெடுத்து வரோம். இனியும் தொடர்ந்து இவர்களுடைய அனைத்து விதமான கூட்டங்களிலும் ஆர்ப்பாட்டங்களிலும் அவர்களுடைய கொள்கை வழிகளிலும் மே பதினேழு இயக்கமும் தன்னை இணைச்சுக்கிட்டு தொடர்ந்து நாங்கள் இதுல பயணிப்போம் கேட்டுக்கொண்டு இந்த கூட்டத்தில் பேச வாய்ப்பளித்த தோழருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.